எனக்கு படி உப்பு யார யா முளை நேடற கூடிய மோகன்ராஜ் வரயம்மடல யாதனி மணிவீர நேடற மணிமார் மணிமாற மண்ட எனக்கு சேர வேண்டிய கப்பப்படும் 3 ஆண்டு காலவ தரித்தவில்லை இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்துக்குள் பலன் செலுத்தவில்லையே உன்னோடு நான் போகுகிறேன் யாருக்கு யாருக்கு டை யாரை கேக்கற கப்பப்பற எதுக்கு கேக்குறாய் கப்பபணம் அங்க கொஞ்ச விளையாடும் கட்டியில பெண்களுக்கு மஞ்சள் அந்த பொரிந்துண்டாயா நாத்து நாட்டாயா கலவரி தாயா இல்ல ஏர் ஓட்டனா இல்ல அந்த தாளா நீ உக்கால போய் எதுராக ஏர் கப்பபணம் துடிக்கிறது மீசை அட கடக்கு என்ற அடக்கி தான் துண்டு ஆக்கி விட்டது ம் தெரிந்து கொள்ளடா நீங்கி விட்டது டேய் போடா அடோ எப்பா எங்கடா டேய் டேய் எப்பா அம்பை ஏதவன் எங்கே இருக்கா அப்படி என்றா இவன் வந்தவன் நீங்க ராவணன் நான் கும்ப

பரவாயில்ல இருக்கட்டும் இருந்தாலும் எங்க நாட்டல வந்தா சாப்பாடு போட்டு அனுப்பி வண்டி எங்க கடமை நல்லா சாப்பிட்டியா மீன் சாப்பிட்டியா ஒரே நாள் எல்ல மீன் தான் எல்லாரி தான் இருக்கட்டும் எங்க போவே நைட்டுக்கு சாரி விடு போக்க சரி பரவாயில்ல உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவாட்டர் நீ சாப்பிட்டு போ நான் அது வாய் குடுக்கல சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ண கூடாது

I do <laughs>